Hi friends, welcome to Golden House in Tamil. நான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு கிழங்கு வகையும் 2 செடி வகையும் வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை கரெக்டாக வந்துருச்சு. போஸ்ட்டு மூலமாக தான் அவங்க போஸ்ட் ஆஃபீஸ் போய் வாங்குற மாதிரி அனுப்பி வச்சுருந்தாங்க. அது 1:30 மணி வரையும் தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் மத்தியானமே போயிட்டு நல்ல வெயிலுங்க, அதில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது டைமே இல்லை, ரொம்ப பிஸி ஆகிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ராத்திரி 9:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் அதை நான் பிரித்தே பார்க்குறேன். எப்போவுமே நம்ம வந்து பார்சலில் வர்றதை அப்போவே வந்து கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் பிரித்து வச்சிடணும், செடி இல்லையா. ஆனால் நான் மறந்தே போயிட்டேன்னு தான் சொல்லணும். இது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. வெற்றிலை வள்ளி கிழங்கு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. வைலட் கலருங்க. வைலட் கலர்லேயே பார்த்தீங்கன்னா தோல் மட்டும் வைலட்டாக இருக்கும், உள்ள கிழங்கு வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இல்லை வெள்ளை கலர்லேயும் காய்ச்சல் வெற்றிலை வள்ளி கிழங்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உள்ள அந்த கிழங்குமே வந்து வைலட் கலரு நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சீட் போட்டிருக்காங்க, ஃப்ரீயாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வெட்டிவேர், இதுவும் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அப்போ வந்து இதுவும் இதே மாதிரி பிரம்மி, இந்த 3 செடி, இந்த 2 செடியும் இந்த ஒரு கிழங்கும் வாங்கியிருக்கேன். மேலே உள்ள அந்த தோகை மாதிரி இருக்கும் இல்லையா வெட்டி வேரில், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க. நல்லா வந்து நனைச்சிருக்காங்க அந்த நியூஸ் பேப்பரெல்லாம். அப்போ வந்து ரொம்ப அதிகமாக வெயில் இருக்கிறதுனால அது வாடி போகாமல் இருக்கிறதுக்கு இது பிரம்மி. இதையும் வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு வைக்கணும். கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்குது. இப்போ அந்தளவு வெயில் இல்லையா. இது என்ன சீன்னு பார்த்தீங்கன்னா வைலட் ஆத்தா அப்படின்னு எழுதியிருக்காங்க. வைலட் ஆத்தா அப்படின்னா நம்ம ராமர் சீதாப்பழம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒவ்வொரு ஊரில், இங்கே கேரளாவிலையுமே ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ராமர் சீதாப்பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட விதைகள் மாதிரி தான் இருக்குது. அதை அனுப்பி வச்சுருக்காங்க. அதான் வைலட் ஆத்தா இங்கே. அது வந்து ஃப்ரீயாக அனுப்பி வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த வெட்டி வேரை வந்து எடுத்து நடணும். எப்போவுமே நீங்கள் எந்த செடி ஆன்லைனில் வந்தாலும் வந்து வரும் பார்த்தீங்களா, பிரித்து வச்சுருங்க. பிரித்து ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. மண்ணோடு இருந்துச்சுன்னா, மண் இல்லாமல் இருந்தால் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஒரு நாள் கழித்து அதுக்கப்புறம் தான் மறுநாள் நம்ம வந்து நடணும். ஏன்னா நம்ம அந்த காலநிலைக்கு அது செட் ஆகணும், அதனால தான் அப்படி சொல்கிறேன். ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா, நாளைக்கு சண்டே ரொம்ப பிஸி ஆயிடுவேன், டைமே இருக்காது. அப்புறம் நாளைக்கும் இப்படி நீண்டு போயிடும் அப்படிங்கிறதுனால இப்போ ராத்திரி 9:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து இதை நட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு நட்டு வச்சிக்கிட்டு இருக்கேன். செடிகள் நடும்போது சாயந்தரம் நடுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெற்றிலை வள்ளிக்கிழங்கு வந்து நான் காட்டினேன் இல்லையா, இங்கே கேரளாவில் வந்து காய்ச்சல்னு சொல்லுவாங்க, வயலட் காய்ச்சல் இது. இந்த வெற்றிலை வள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா மேலே கொடி மாதிரி எந்த அளவு போகுதோ அந்த அளவுக்கு கீழே வந்து கிழங்கு வச்சுக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே வந்து நல்லா படர்ந்து அந்த அதுவும் அந்த போகிற தண்டு பாகம் வந்து நல்லா கட்டியாக நல்லா வந்துருச்சுனாக்கா நல்லா கீழேயும் வந்து ஆரோக்கியமாக கிழங்கு வச்சுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீழே கிழங்கு வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வசதி பண்ணி கொடுக்கணும். சும்மா நூறு சின்ன ஒரு சட்டிக்குள்ளே வச்சோன்னா அந்த அளவு தான் வரும். அந்த மாதிரி தான் அதோட இது சொல்லுவாங்க. மேலே நல்லா வளர்ந்து அந்த கொடி போக போக அப்போ நல்லா கீழே கிழங்கு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நட்டு கொடுத்தாச்சு. தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். தண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் ஒரு குட்டி ஒரு தொட்டி இருந்துச்சு, அதுலேயும் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். நான் வந்து மண் வந்து நிரப்பி வச்சுருந்தேன். எப்போயுமே வந்து இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் டக்குன்னு வாங்கினோன்னா ஊன்றிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு சட்டி எப்போவும் மண் நிறச்சி வச்சுருப்பேன். அந்த மாதிரி நிறச்சி வச்சனால டக்குன்னு நட முடிஞ்சிருச்சு. இல்லை ராத்திரி நேரத்தில் நம்ம எங்கேயும் போய் மண் கலவையெல்லாம் தயார் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? இது இப்போ சும்மா அப்படி வச்சுருக்கேங்க. சிலப்போ நான் மாற்றிடுவேன். அதாவது வேறு வகைக்கு வந்து நல்ல இட வசதி தேவை, சொல்ல முடியாது. சிலப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு தொட்டிக்கு எதுவும் மாற்றி வச்சுருவேன். அப்புறம் பிரம்மி இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு ராத்திரி. இப்போ தண்ணிக்குள்ளே போடும்போது நல்லா கொஞ்சம் நல்லா அழகாக ஆகிட்டாங்க. இது நல்லா சூப்பராக வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அப்போ அந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.